நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது UGTRB BRTE 2023 காலி பணியிடங்கள் மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளானது இருக்கின்றது. அடம்டம் நோட்டிபிகேஷன் ஆனது ஓரிரு நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்கலாம் என்பதுதான் தற்பொழுது செய்தியாக கிடைக்கப்பட்டுள்ளது. ஆகவே தேர்விற்காக பயிற்சி மேற்கொண்டு அரசு பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான செய்தி. ஏன்னா இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு காலி பணியிடங்களும், அடுத்து 15/11 வந்து 360 காலி பணியிடங்கள், அதற்கு அடுத்தபடியாக 17/5 610 காலி பணியிடங்கள் சொல்லி 3192 காலி பணியிடங்களானது தற்பொழுது வரைக்கும் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளானது இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பள்ளி கல்வி மேலாண்மை குழுவின் கட்டுப்பாட்டில் டெம்பரவரி டீச்சர்ஸா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில ஸ்கூல் எஜுகேஷன்ல மட்டும் 5000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள். ஸோ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது உங்களுக்கு 5000த்திற்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் டெம்பரவரி வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, நோட்டிபிகேஷன் கொடுத்து ஆசிரியர்களை வந்து பாத்தீங்கன்னா இணைச்சிருந்தாங்க. ஸோ அப்பொழுது அரசு கூறியதாவது இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிரந்தர பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்வு நடத்தி நிரந்தரமாக இவங்களுடைய பணியிடம் நிரப்பப்படும், அது வரைக்கும் டெம்பரரி டீச்சர்ஸ் இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பள்ளி கல்வித்துறை ஸ்கூல் எஜுகேஷன்ல மட்டும் 5000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். ஸோ அதற்கு அடுத்தபடியாக தற்பொழுது இருக்கக்கூடிய கரண்ட் வேக்கன்சி, இந்த பள்ளி கல்வித்துறையில மட்டும் இருக்கக்கூடிய கரண்ட் வேக்கன்சி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் மாணவர்களுடைய விகிதாச்சாரத்துல ஏற்படக்கூடிய வேக்கன்சி, அதுக்கடுத்து வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இனியும் வந்து பாத்தீங்கன்னா வேக்கன்சி ஆட் பண்ணல, வேக்கன்சி கொடுக்கல.
பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மாணவர்களுடைய விகிதாச்சாரத்தில் ஏற்படக்கூடிய வேக்கன்சி.
அதே மாதிரி சென்னை கார்பரேஷனுக்கான வேக்கன்சி கொடுத்திருந்தாங்க, கோவை கார்பரேஷனுக்கான வேக்கன்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்டோடைய வேக்கன்சி எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அடம்டம் நோட்டிபிகேஷன்ல ஆட் பண்ணல. அது மட்டும் இல்லாம BRTE இதுல இருக்கக்கூடிய கரண்ட் வேக்கன்சியும் எந்தவித தகவலும் நம்மளுக்கு கொடுக்கல. அந்த வேக்கன்சியும் நிரப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற பட்சத்துல ஸோ இதை ஃபுல்லாமே நம்ம கவுண்ட் பண்ணோம்னா இனியும் காலி பணியிடங்களானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறைந்தது 5000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களானது தற்பொழுது இருக்கக்கூடிய கரண்ட் வேக்கன்சி வரைக்கும் பார்த்தோம்னாலே நிரப்பப்பட வேண்டும் என்பதுதான். ஆகவே டிஆர்பியில வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களை இதற்கான அறிவிப்புகள் வெளியாகலாம் என்பதுதான் தற்பொழுது துறை ரீதியாக கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஏன்னா உங்களுக்கு ரிசல்ட் வெளியிட்டுட்டாங்க, இனி சிவி ப்ராசஸ் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில தற்பொழுது மீண்டும் காலி பணியிடங்கள் அதிகரித்து சிவி ப்ராசஸ் கொடுக்கும் பொழுது இனியும் ஏற்றதாக இருக்கும், நம்பிக்கையாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்கும். ஏன்னா இதற்கு முன்புமே இதே மாதிரியான ரிசல்ட் வெளியிட்டு காலி பணியிடங்கள் அதிகரிச்சிருக்கிறாங்கன்னு சொல்கின்ற பட்சத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுடைய கோரிக்கை தொடர்ச்சியாக, ஏன்னா வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திருக்கக்கூடிய குளறுபடியின் காரணமாக கட் ஆஃப் அதிகரித்திருக்கிறது. டிஆர்பிக்குமே மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஆகவே பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் எங்களுக்கு இவ்வளவு காலி பணியிடங்களை வேணும், காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக டிஆர்பி அக்செப்ட் பண்ணி அடாப்டிவ் நோட்டிஃபிகேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகளானது இருக்குது. ஆகவே ஆசிரியர்கள் நம்பிக்கையோட காத்திருங்க. ஓரிரு நாட்கள்ல இதனை குறித்த செய்திகள் கிடைக்கலாம். அப்படி கிடைக்கிற பட்சத்தில் நமது குழுவின் சார்பாகவும் பகிரப்படும். நம்பிக்கையோட காத்திருங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை பற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.